இது Bony நியூஸின் சுவிட்சர்லாந்து செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸ் அரசு அமெரிக்காவிடமிருந்து அதிநவீன போர் விமானம் வாங்கும் ஒப்பந்தத்தை தொடர்வதாக தெரிவிப்பு. ஜூரா மாகாணத்தில் பள்ளிகளில் ஸ்மார்ட் போன் மற்றும் ஸ்மார்ட் வாட்ச்கள் தடை பிப்ரவரி 2026 முதல் அமுலுக்கு வரும் என தெரிவிப்பு. சுவிட்சர்லாந்தில் பிரெஞ்சு மொழி பேசும் போலி போலீஸ் மோசடி அதிகரிப்பு. 8 பேர் கைது, 100 வழக்குகள் பதிவு. பெர்னில் உள்ள ஹட்வீலில் வணிக வளாகத்தில் துப்பாக்கிச் சூடு. 4 பேர் விரிவான தேடுதலின் பின்னர் போலீசாரால் கைது. சூரிச்சில் உள்ள பெட்ரோல் நிலையத்தில் கொள்ளை. 15 வயது இளைஞர் கைது, மேலதிக சாட்சிகள் கோரும் போலீசார். தொடர்வன விரிவான செய்திகள்.
தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம் மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை தொடர்பு கொள்ளுங்கள்.
சுவிட்சர்லாந்து அமெரிக்காவிடமிருந்து 36 அதிநவீன போர் விமானங்களை வாங்கும் திட்டத்தை செலவு உயர்வு இருந்தபோதிலும் தொடர உறுதியளித்துள்ளது. நேற்றைய தினம் சுவிஸ் பெடரல் கவுன்சில் இதனை உறுதிப்படுத்தியது. 6 பில்லியன் சுவிஸ் பிராங்கு மதிப்பிலான இந்த ஒப்பந்தத்தில் அமெரிக்கா விமான உற்பத்திக்கான கூடுதல் செலவுகளாக 650 மில்லியன் முதல் 1.3 பில்லியன் சுவிஸ் பிராங்கு வரை சுவிட்சர்லாந்து ஏற்க வேண்டும் என வலியுறுத்துகிறது. இதனால் ஒப்பந்தத்தில் தேக்க நிலை ஏற்பட்டது. தீவிர பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னரும் அமெரிக்கா தனது நிலைப்பாட்டில் உறுதியாக உள்ளதாக சுவிஸ் பெடரல் கவுன்சில் தெரிவித்துள்ளது. எனினும் விமானங்களின் தொழில்நுட்ப மேம்பாடு மற்றும் மற்ற விமானங்களை விடவும் உயர்ந்த திறன் காரணமாக சுவிட்சர்லாந்து இந்த ஒப்பந்தத்தை தொடர முடிவு செய்துள்ளது. 2020 செப்டம்பரில் நடந்த பொது வாக்கெடுப்பில் புதிய போர் விமானங்களை வாங்குவதற்கு மக்கள் ஒப்புதல் அளித்தனர். அதைத் தொடர்ந்து 2022 செப்டம்பரில் ஒப்பந்தம் கையெழுத்தானது. மேலும் விமானங்கள் 2027 முதல் 2030 வரை விநியோகிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் அமெரிக்காவின் 39% ஏற்றுமதி வரி மற்றும் செலவு உயர்வு காரணமாக சுவிஸ் நாடாளுமன்றத்தில் இந்த ஒப்பந்தத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகள் எழுந்துள்ளன. சுவிட்சர்லாந்து நிலையான விலையை விரும்பினாலும் தற்போது அமெரிக்காவுடன் மேலும் பேச்சுவார்த்தைகளை நடத்தி செலவு உயர்வை குறைக்க முயற்சிக்கிறது. சுவிட்சர்லாந்தின் ஜூரா மாகாணத்தில் பிப்ரவரி 2026 முதல் பள்ளிகளில் தனியார் ஸ்மார்ட் போன்கள் மற்றும் ஸ்மார்ட் வாட்ச்கள் பயன்படுத்துவது தடை செய்யப்படும் என நேற்றைய தினம் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜூரா மாகாணத்தில் இனி பள்ளிகளால் வழங்கப்படும் டிஜிட்டல் சாதனங்கள் மட்டுமே மாணவர்களுக்கு பயன்படுத்த அனுமதிக்கப்படும். வலைஸ் மற்றும் ஆர்காவ் போன்ற பிற மாகாணங்களில் இதேபோன்ற தடைகள் ஏற்கனவே அமலில் உள்ளன. இந்த விவகாரம் சுவிட்சர்லாந்து முழுவதும் மற்றும் சர்வதேச அளவில் தொடர்ச்சியாக விவாதிக்கப்பட்டு வருகிறது. ஜூரா மாகாணத்தின் கல்வித்துறை தெரிவித்ததன்படி தனிப்பட்ட டிஜிட்டல் சாதனங்களை தடை செய்துவிட்டு பள்ளிகளால் வழங்கப்படும் டிஜிட்டல் சாதனங்களில் சைபர் பாதுகாப்பு, டிஜிட்டல் பணிச்சூழல்கள் மற்றும் செயற்கை நுண்ணறிவு போன்ற தலைப்புகளை உள்ளடக்கிய ஒரு விரிவான டிஜிட்டல் செயல்திட்டத்தின் பகுதியாகும். இத்திட்டம் மாணவர்களுக்கு பொறுப்பான டிஜிட்டல் பயன்பாட்டை ஊக்குவிப்பதை நோக்கமாகக் கொண்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரெஞ்சு மொழி பேசும் சுவிட்சர்லாந்தில் போலி போலீஸ் அதிகாரிகள் மற்றும் வங்கி ஊழியர்கள் போல் நடித்து மேற்கொள்ளப்படும் மோசடிகள் பரவலாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நியூசாட்டல் கண்டோனல் காவல்துறையின் தகவலின்படி, ஜூலை 2025 முதல் நியூசாட்டல் மாகாணத்தில் 100க்கும் மேற்பட்ட மோசடி வழக்குகள் பதிவாகியுள்ளன. இதில் 8 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். நியூசாட்டல் மாகாணத்தில் 18 முதல் 26 வயதுடைய 5 பிரெஞ்சு ஆண்கள் காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் 19 முதல் 26 வயதுடைய 3 பிரெஞ்சு பெண்கள் வலைஸ் மற்றும் ஜெனீவா மாகாணங்களில் கைது செய்யப்பட்டனர். இந்த நடவடிக்கைகளின் போது 50,000 சுவிஸ் பிராங்குகளுக்கு மேல் நகைகள் மற்றும் வங்கி அட்டைகள் பறிமுதல் செய்யப்பட்டன. கொள்ளையடிக்கப்பட்ட பணத்தின் ஒரு பகுதி உரிமையாளர்களுக்கு திருப்பி அளிக்கப்பட்டது. மேலும் நியூசாட்டல் மாகாணத்தில் பதிவான 100 வழக்குகளில் 30 வழக்குகளில் சுமார் 300,000 சுவிஸ் பிராங்குகளுக்கு மேல் மோசடி செய்யப்பட்டுள்ளது. மீதமுள்ள 70 வழக்குகள் விசாரணையில் உள்ளன. இந்த மோசடிகள் பெரும்பாலும் 25 வயதுக்குட்பட்ட இளைஞர்கள் மற்றும் இளம் பெண்களால் செய்யப்படுவதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. வயதானவர்கள் இந்த மோசடிகளுக்கு முக்கிய இலக்காக உள்ளனர். இந்நிலையில் வங்கி அட்டைகள், வங்கி விவரங்கள் அல்லது மதிப்புமிக்க பொருட்களை எந்த சூழ்நிலையிலும் அறிமுகமில்லாத நபர்களிடம் ஒப்படைக்க வேண்டாம் என காவல்துறை எச்சரிக்கிறது. சுவிட்சர்லாந்தின் பெர்ன் கண்டோனில் ஹட்வில் பெர்ன்ஸ்ட்ராஸில் உள்ள ஒரு வணிக வளாகத்தில் நேற்றைய தினம் அதிகாலை துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது. பெர்ன் கண்டோனல் காவல்துறையின் தகவலின்படி அதிகாலை 3 மணியளவில் இந்த சம்பவம் குறித்து தகவல் கிடைத்தது. விரிவான தேடுதல் நடவடிக்கைகளைத் தொடர்ந்து பிற்பகல் ஹட்வில் மற்றும் எரிஸ்வில் பகுதிகளில் காவல்துறையின் சிறப்பு பிரிவு உதவியுடன் 4 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். இவர்களில் மூவர் தற்காலிகமாக காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் ஒரு துப்பாக்கி கைப்பற்றப்பட்டுள்ளது. ஆரம்ப விசாரணையின்படி அடையாளம் தெரியாத ஒரு நபர் வணிக வளாகத்தில் பலமுறை துப்பாக்கியால் சுட்டுவிட்டு காரில் தப்பிச் சென்றதாகத் தெரிகிறது. சம்பவத்தின் போது வளாகத்தில் ஒருவர் இருந்தபோதிலும் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை. எமெண்டல் ஓபரார்காஃப் பிராந்திய அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தின் வழிகாட்டுதலின் கீழ் சம்பவத்தின் சூழ்நிலைகள் மற்றும் சந்தேக நபர்களைப் பற்றிய விரிவான விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. இச்சம்பவம் தொடர்பாக தகவல் அறிந்தவர்கள் பெர்ன் கண்டோனல் காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். சுவிட்சர்லாந்தின் சூரிச் மாவட்டம் 10 சூரிச் ஹாங்கில் உள்ள ஆம் வாசரில் அமைந்த கூப் பெட்ரோல் நிலையத்தில் கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு 10:50 மணியளவில் ஒரு கொள்ளைச் சம்பவம் நடைபெற்றது. சூரிச் நகர காவல்துறையின் தகவலின்படி துப்பாக்கியுடன் நுழைந்த ஒரு இளைஞர் பணம் கேட்டு பணியாளரை மிரட்டியதைத் தொடர்ந்து கைகலப்பு ஏற்பட்டது. கொள்ளையில் எந்த பொருளும் திருடப்படவில்லை என்றாலும் சந்தேக நபர் நகர மையத்தை நோக்கி தப்பியோடினார். காவல்துறையின் உடனடி தேடுதல் நடவடிக்கையின் போது மாவட்டம் 1இல் ரோந்து காவலர்கள் சந்தேக நபரின் விவரங்களுடன் பொருந்திய 15 வயது ஆப்கானிய இளைஞரை கண்டறிந்து கைது செய்தனர். அவர் மேலும் விசாரணைக்காக காவல் நிலையத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டார். சூரிச் தடயவியல் நிறுவனத்தின் நிபுணர்கள் குற்ற இடத்தில் விரிவான தடயவியல் பரிசோதனைகளை மேற்கொள்ள அழைக்கப்பட்டனர். சூரிச் நகர காவல்துறை சம்பவம் நடந்த நேரத்தில் பெட்ரோல் நிலையத்தில் இருந்த வாடிக்கையாளர்கள் உட்பட தகவல் அறிந்தவர்களை தேடுகிறது. இந்நிலையில் தகவல் தெரிந்தவர்கள் சூரிச் நகர காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.